ஏன் முடிச்ச? தூங்க வேண்டியதானே? நான் டூட்டி கிளம்புறேன், காலையில வரேனா?
என்ன மாமா, இப்பதானே வீட்டுக்கு வந்தீங்க, கல்யாண வேலையெல்லாம் முடிச்சிட்டு நைட்டு டியூட்டிக்கு கிளம்புறீங்க?
ஏதோ அர்ஜென்டா கண்டிப்பா வர சொல்றாங்க, நான் கிளம்புறேன். நீ படுத்து ரெஸ்ட் எடு. ஆ, நான் தான் எழுப்பாம போலான்னு பார்த்தேன்.
சரிங்க மாமா, வாங்க நான் காஃபி ஏதாவது போட்டு தரேன்.
அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், நீ படுத்து ரெஸ்ட் எடு. தூக்கம் கலையாம இருக்கட்டும், தூங்கு சரியா? நீ முழிக்கும் போது நான் வீட்டுல இருப்பேன். ம், சின்ன அர்ஜென்டா ஒரு சின்ன வேலை தான், முடிச்சுட்டு ஓடி வரேன்.
நீங்க தான் ரெஸ்டே எடுக்கலையே.
பரவாயில்ல, நான் போயிட்டு வரேன். அவன் தருண் மட்டும் தான் வீட்டுல இருப்பான்னு நினைக்கிறேன், நான் சொல்லிட்டு போறேன். ஆ,
ம் சரிங்க மாமா. என்ன மாமா, என் மேல ரொம்ப கோவமா அந்த மாதிரி இருந்தது?
கோபம் தான், உன் மேல கோபம் தான்.
ஏன் மாமா?
சரி, அதெல்லாம் அப்புறமா பேசிக்கலாம் சரியா? நீ படுத்து ரெஸ்ட் எடு.
சொல்லுங்க மாமா, ஏன் கோவமா இருந்தீங்க சொல்லுங்க.
சில விஷயங்கள் கேள்விப்பட்டேன், ஆனா நீ அதை என்கிட்ட இன்னும் சொல்லவே இல்லை. அப்போ நான் உனக்கு நம்பிக்கையே நடக்கல அப்படிதானே?
ஐயோ அப்பெல்லாம் இல்ல மாமா.
நம்பிக்கையே இருந்திருந்தா சொல்லியிருப்பியே.
ஐயோ மாமா,
போடி, உனக்கு என் மேல நம்பிக்கை இல்லை, அதான் காரணம்.
அப்படிலாம் ஒண்ணு இல்ல.
அப்படி ஒண்ணு இல்லைன்னு தான் சொல்லியிருப்பிய. அது எதுவா இருந்தாலும் என்கிட்ட சொல்லியிருப்பிய. ஏன் அப்படி எதா இருந்தாலும் நான் என்ன உன் மேல கோவப்பட போறேன்னா இல்ல உன்னை வேண்டாம்னு சொல்லிருவேனா? அது எப்படி நீ சொல்லுவேன்? உன்னை எப்படி நான் வெறுப்பேன்? நீ என்னல பாதி உன்னை வெறுக்கிறது நான் என்னையே வெறுக்கிறதுக்கு சமம். எத்தனை பேர் கூட இருந்தாலும் நீ கூட இருக்கிற மாதிரி இருக்காது. நீ வேற உறவுடி, நீ இல்லாம நான் இல்ல அப்படிங்கிற ஒரு உறவுடி, சொல்ல தெரியல.
ஐயோ மாமா, அப்படிலாம் இல்ல. நீங்க ஏற்கனவே என்ன சொல்லிருக்கீங்க?
என்ன சொல்லியிருக்க?
ஒரு பொண்ணு எப்பவும் சுதந்திரமா சந்தோஷமா இருக்கணும்னு சொல்லிருக்கீங்களா சொல்லலையா?
அப்போ உன் சுதந்திரத்துக்கும் என்கிட்ட சொல்லாம இருக்கிறதுக்கு என்ன சம்பந்தம்?
இருக்கு மாமா. ஒரு பொண்ணுக்கு சுதந்திரங்கிறதே அவளுக்கு பிடிச்சதெல்லாம் செய்யறது மட்டும் சுதந்திரம் இல்ல, அவளுக்கு பிடிக்காததையும் செய்யாம இருக்கிறது தான் சுதந்திரம்.
என்ன சொல்ற?
நீங்க தானே சொன்னீங்க என் கூட இருக்கிற வரைக்கும் நீ சுதந்திரமா இருக்கணும்னு சொன்னீங்கல்ல, அதான் நான் சுதந்திரமா இருந்தேன்.
புரியல.
எனக்கு பிடிக்காததையும் செய்யாம இருக்கிறது தானே சுதந்திரம். உங்ககிட்ட சொல்லணும் இப்ப அவசியம் இல்ல, அதனால சொல்லல. அவசியப்பட்டிருந்தா நான் சொல்லியிருக்க மாட்டேன். சொல்ல வேண்டாம், சொல்ல அவசியம் இல்ல, அதனால சொல்லல. அதான் நான் உங்ககிட்ட இருந்து மறைச்சேன்.
சரி, அப்படி இல்ல, அது மத்தவங்க சொல்லி கேட்கும் போது அது கொஞ்சம் கஷ்டமா இருக்கு, அவ்வளவுதான். சரி, இப்ப அதை பத்தி பேசியதுக்கு சரி, நீ படுத்து ரெஸ்ட் எடு, நான் கிளம்புறேன்.
ஆமா
I love you D.
மாமா.
I love you D, என் பொண்டாட்டி. எப்பவுமே எனக்கு ஒண்ணு சந்தேகம்லாம் வராது. ஏன் மறைச்சேன்னு எனக்கு ஒரு டவுட் இருந்தது, அதான் கேட்டேன். கிளியர் பண்ணிருக்கலாம். I love you என் பொண்டாட்டி, I love you என் பொண்டாட்டி.
I love you என் புருஷா.
எங்க வாடி. இவ்வளவு அழகா இருந்தா நான் எப்படி டூட்டிக்கு போவேன்?
ஆ போதும் போதும்,
போதாது, அப்புறம் டூட்டிக்கு நான் போட்டுட்டா.
ஒழுங்கு கிளம்புங்க.
இல்லடி, அழகாயிட்டே போற.
அப்பெல்லாம் இல்ல, ஐயாவுக்கு
புரியுது இல்ல?
தொட்டிக்கு போயிட்டு வாங்க. ம்?
சரி படுத்து ரெஸ்ட் எடு சரியா? ம் காலையில இருந்துச்சு இந்த வழி பார்த்துட்டுல இருக்க வேண்டாம், நான் வந்து பாத்துக்கிட்டேன். நீ பாட்டுக்கு தூங்கிட்டு இரு, சரியா? அவன் தரன்ட்டு சொல்லு, காலையில வழி பார்த்து வைப்பான்.
ம் சரிங்க மாமா.
நல்லா தூங்கி எந்திக்கணும். ம்
ம் சரிங்க மாமா.
ம் சரி போயிட்டா.
ம் சரி, நைட்டு போறீங்க, பார்த்து போங்க.
சரி செல்லம்.
வர நேரத்தை பத்தியா ஆடி அசைஞ்சு கல்யாணம்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம். வாங்க சார் வாங்க.
என்னடி வரவேற்புலாம் பலமா அந்த மாதிரி இருக்குது?
நீங்க ஒன்னும் டீ போட்டுலாம் கூப்பிட வேண்டாம். எங்க வந்தீங்க எங்க வந்தீங்கன்னு கேட்க.
டியூட்டி முடிஞ்சு களைப்பா வீட்டுக்கு வந்தா எங்க வாங்குங்க அது அன்பா பாசமா காதலா ரொமான்ஸா கேட்கறவ தான் பொண்டாட்டி. நீ என்ன ஏன் வந்தேன்னு கேட்டுட்டு இருக்க?
ஆ, உங்க மேல கொல்ல பாசம், உங்களை தான் என் கண்ணு தேடிக்கிட்டே இருந்தது, அதான் அப்படி கேட்டேன்.
கொல்லி.
இப்பவும் கல்யாணம் எப்படி முடிஞ்சது வச்சதுன்னு கேட்கவலான்னு பாரு.
சரி பசிக்குது, சாப்பாடு எடுத்து வை.
சாப்பாடு இல்ல, டூட்டில கொடுக்கல.
ஏன்டி விளையாண்டுட்டு இருக்க? சாப்பாடு எடுத்து வை.
அதான் இல்ல, பந்தில எல்லாம் காலி ஆயிட்டது.
என்ன பந்தி?
ஆ, அதையே மறந்துட்டீங்க.
இங்க பாரு, அந்த பிள்ளைங்க மூஞ்சில கூட நான் முழிக்க மாட்டேன். அதனால தான் நான் கல்யாணத்துக்கு வரல.
அந்த பிள்ளைகளுக்காக வர வேண்டாம், மீனாக்காக வந்திருக்கலாம்ல. உங்களை அண்ணன் அண்ணன்னு உங்களை எப்படி சுத்தி சுத்தி வருவா.
அதனால தாண்டி நான் வராமலே இருந்தேன்.
என்ன சொல்றீங்க?
அவ படுத்த பாட்டை என்னால பார்க்க முடியல. அவ மனுஷியா வாடி இருக்கா இப்பெல்லாம். முன்னாடில இந்த வீட்டுல அவ சத்தம் கேட்காத நாளே இருக்காது. என் பைக்கு சத்தம் அங்க தாண்டி கேட்கணும். அண்ணே அண்ணே அப்படின்ட்டு இந்த கண்ணை உருட்டிக்கிட்டு அங்கிருந்து என் பைக்ல தொத்திக்கிட்டு வருவா. என் கூட பிறந்தவ கூட என்ன அப்படி டச் பண்ணி பேசுறது இல்ல. அவ தொட்டு பேசும்போது எனக்கு எந்த ஃபீலுமே வராது. ஏதோ என் பிள்ளை தூக்கி கணிச்ச மாதிரி தான் எனக்கு தோணும். நம்ம பிள்ளையை கெட்டி கொடுத்து அது நம்ம வீட்டுக்கு வந்த அன்னைக்கு நமக்கு ஒரு சந்தோஷம் இருக்குமே, அப்படி இருக்கும்டி. அந்த தெருமுலையில இருந்தா என் மேல தொத்திக்கிட்டு வருவா. வேலையில இவ்வளவுதான் டென்ஷன் இருந்தாலும் சரி, அவளை பார்த்த உடனே அந்த டென்ஷனு, உடம்பு இருக்க வலி, வேதனை எல்லாம் எங்க போகுதுன்னே தெரியாது. அப்படி இருக்கும்டி, ஒரு சந்தோஷமா இருக்கும். இந்த வீட்டுல எப்போ வருவான்னு இருக்கும்டி. ஒரு நாள் கூட எனக்கு அவன் உன் ஃப்ரெண்டாவே எனக்கு தோணாது. என் புள்ள, என் கூட பிறந்தவா, எனக்கு அப்படி தாண்டி ஃபீலா இருக்கும். அப்படிதான் எனக்கு தோணும். அவ மொழி, அவ பேச்சு என்னையே நான் மறந்து போவேன். பெருசாவே எந்த கஷ்டமும் எனக்கு தெரிஞ்சதில்லை. ஆனா அவ பெத்த பிள்ளைங்களால அவ பட்ட பாடு இருக்கு பாரு. பிச்சை எடுத்து திங்கும் போது கூட அவ கண்ணு சிந்திருப்பாளான்னு எனக்கு தெரியாது. ஆனா இந்த பிள்ளைங்களால, அவ பெத்த பிள்ளைங்களால அவ கண்ணு சிந்தினா பாரு, அதை என்னால ஏத்துக்க முடியலடி. அவ பழைய கதையில என்கிட்ட சொல்லுவா, தெருல சாப்பாட்டுக்கு வழி இல்லாம ஒவ்வொரு வீடா நக்கல் பண்ணி நையாண்டித்தனம் பண்ணி ஏதாவது ஒரு சுவாருக்கு போட்ட மாட்டாவலன்னு ஏதாவது ஒண்ணு பண்ணுவாளாம். அப்ப பசி இருக்கிறது கூட மறந்து நக்கல் பண்ணுவாளாம். அங்க வட்ட நக்கல் பேச்சுதான் இருக்குமா, அழுகன்னு நமக்கு வரவே வராதான். அப்ப கூட அழாதவா இந்த பிள்ளைங்களால பட்ட வேதனை இருக்கு பாரு.
உங்க வருத்தம் எனக்கு புரியுதுங்க.
சத்தியமா என்னால அவ கண்ணுல இந்த கண்ணீரை பார்த்தேன் பாரு, அன்னைக்கு இந்த பிள்ளைகளை நான் வெறுத்துட்டேன்டி. இந்த உலகத்துல எதுக்குமே அசராதவா அவ பெத்த பிள்ளைங்களால கண்ணீர் சிந்தினா பாரு, அதை என்னால மறக்க முடியலடி. பொண்ணு தெரியும் விக்கல யாருடி? இந்த வீட்டு மூத்த பயில்வ. நாளைக்கு நீயோ நானோ இந்த வீட்டு அம்மா பாப்போ யார் செத்தாலும் நமக்கு கொல்லி வைக்க போறவன் அவன் தான். புள்ளடி அவனுவ.
அவனையும் மீனாவையும் ச்சே, என்னோட பிள்ளைங்க இவெல்லாம். அவன் வழியே அப்படி பேசியிருக்கான்னா நானும் மீனா கிட்ட தானே பேசிக்கிட்டு இருப்பேன். அப்ப என்னை பத்தி சொல்லாமல இருந்திருப்பாளுங்க. பார்த்தல அன்னைக்கு என்ன டச் பண்ணாம போறாளாம். அவ பிறந்த அன்னைக்கு எல்லாத்தையும் கிளீன் பண்ணவன் நான் தாண்டி.
புரியுங்க உங்க வேதனை.
எத்தனை நாள் அந்த பிள்ளை நான் பார்த்திருப்பேன்டி. அவ பிறந்ததுல இருந்து நான் தானடி பாத்துக்கிட்டு இருந்தேன். சே, அவ என்னை பார்த்த பார்வை இருக்கு பாரு, ஏதோ நான் ஈன பிறவி மாதிரி. மன்னிக்கவே மாட்டேன்டி.
சரி விடுங்கங்க, மீனாக்காவது மன்னிக்கலாம்ல.
இல்லடி, என்னால அந்த கல்யாணத்து வந்து அந்த பிள்ளைய வாழ்த்த முடியாது. அதெல்லாம் என் மனசு இடம் கொடுக்கல. அதான் டியூட்டி பார்க்க போயிட்டேன்.
அன்னைக்கு அத்தைக்கும் மாமாக்கும் ரொம்ப வருத்தம்.
நான் அம்மா அப்பா கிட்ட பேசிக்கிட்டேன்.
எத்தனை பேர் இருந்தாலும் நீங்கள் இல்லாமல் அவங்களுக்கு எப்படி இருக்கும் யோசித்து பாருங்க. நிமிஷத்துக்கு நிமிஷம் அத்தை நான் வந்துட்டானா, மதன் வந்துட்டானா, புள்ள வந்துட்டானான்னு கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. மாமா கண்ணு ஃபுல்லாக தெருவில் தான் பார்த்துச்சு, அப்படியாவது வந்துட மாட்டானான்னு. ஏங்க எத்தனை பிள்ளைங்க இருந்தாலும் நீங்கள் இருந்த மாதிரி இருக்குமா?
சரிடி, நான் அம்மா அப்பா கிட்ட பேசிக்கிட்டேன். சரிடி, நான் பேசிக்கிட்டேன். ஆமா, நம்ம பத்த சீமபுத்திரன் எங்க?
அவன் தான் உங்களுக்கு பதிலுக்கு வந்து எல்லா வேலையும் பார்த்துருக்கான். அந்த வாழைகளை நட்டு வச்சிருந்தோமா, அதில் வாழைக்காலாம் வெட்ட போயிருக்கான்.
இவ்வளவு நேரத்துக்கா?
விக்கி ஆனது இங்கே தான் இருக்காங்க. அவன் விக்கி கூட்டு போயிருக்கான். ஏன்னா நாளைக்கு டூட்டிக்கு போகணுமா, அதான் இன்றைக்கே எல்லா வேலையும் முடிச்சதுன்னு அதை போட்டு கட்டிட்டு கிடக்கான்.
அவனுக்கு தூங்கியே நாலு நாள் இருக்கும் போலுக்க.
அவனுக்கு செய்யலைன்னா இங்கே யார் செய்ய போறா?
ஆமா, அவன் கிசாரே.
அவன் துப்பு நேரத்துக்கு மண்ணள்ளி போட மாட்டான். அவன் என்ன வேலை செய்வான்?
அப்புறம் ஏன் கூட வந்தான் அவன் எங்க?
அவனும் விக்கின்னு தான் வேலை பார்த்துட்டு கிடக்காங்க.
அப்ப கிசார் எங்க போனா?
ஆ மேற்பார்வை, ஆ அப்படி செய்யுங்க இப்படி செய்யுங்கன்னு அவனுக்கு வாய் மட்டும்தான் வேலை செய்யும்.
வாச்சிருக்கான் பாரு எனக்குன்னு.
இந்தா அந்த நின்று கும்மி அடிக்கானுங்கல்ல, போங்க.
சரி, நான் போய் பார்த்துட்டு வரேன்.
பொண்ணு தரதா ரொம்ப வருத்தப்பட்டுட்டு நடந்தான்.
சரி, தமிழ் எப்படி இருக்கா?
ம் தினேஷ் வரல, அது அவளுக்கு கொஞ்சம் வருத்தம் தான்.
சரி, வருவார், வராம எங்க போயிடுவாரு. சரி, அப்ப நீ தமிழ் ரூம்ல படு, நான் சாப்பிட்டு படுத்துக்கிறேன் போ.
ம் ஆனந்தி தோசை சுட்டுட்டு இருக்கா, போய் சாப்பிட்றதுல எனக்கு ரொம்ப அசதியாக இருக்கு. உங்கள் பைக் சத்தத்தை கேட்டனே அவள் தோசைக்கல்ல சூடு படுத்திட்டா. போங்க, அவ சுட்டு தருவா, போங்க.
சரி, நீ போய் தூங்கு, நான் அந்த பிளேட்டை வாங்கி சாப்பிடுறேன் போ.
மதன் மாமா,
அந்த கூப்பிட்டுட்டா, போங்க போய் சாப்பிடுங்க போங்க.
ம் சரி, உனக்கு ஒன்றும் வருத்தம் இல்லையா?
வருத்தம் இல்லாமல் இருக்குமா? வருத்தம் தான்.
அப்போ அவன் மீனா எங்க?
அவள் ஏதோ கம்ப்யூட்டர்னு நோண்டிட்டு கிடந்தா, போய் பாருங்க.
என்ன எனக்கு இவ்வளோ நேரம் ஆகியும் காணுமே. ஃபோன் நம்பர் வேற எனக்கு தெரியாதே. ஐயோ, பயமா வேற இருக்குதே ஒத்தையில தங்கி இருக்கிறதுக்கு. ஐயோ, நைட்டு ஃபுல்லா தனியாவா? அம்மா, என்ன பயமா இருக்கு. ஐயோ, குத்து காடு வேற, காட்டுக்குள்ள தனி வீடு எப்படி இருக்கும்? எப்படி தனியா இருக்க முடியும்? இவ்வளவுக்கு நேராக்க மாட்டாங்களே, என்னத்துக்கு வந்திருப்பாங்களே. எவ்வளவோ ஃபோன் நம்பரை வாங்கி வையின்னு சொன்னாரு, நான் அதை கேட்கல. எம்மாடி, பயமா வேற இருக்குதே. ஐயோ, எனக்கு பயமா இருக்கு. இவ்வளவு லேட் ஆக்க மாட்டாரே. என்ன பண்ண என்ன பண்ண?
இப்பதான் எனக்கு உசுரே வருது. போன உசுரே இப்பதான் வருது. என்ன என்ன இன்னைக்கு ரொம்ப லேட்டு?
ஆடுறா சக்கானா, நம்மளையும் தேடுறதுக்கு ஆள் இருக்குன்னு உலகத்துல.
நான் கேட்டா இழுத்து பூட்டணும்னு நினைச்சேன். கொஞ்சம் லேட்டா வந்திருந்தாலும் இன்னைக்கு காட்டுக்குள்ள தான் தங்கியிருப்பீங்க.
அப்ப ஏன் பூட்டல?
பாம்பு பூட்டல.
பாம்பாத்து பூட்டலையா தேடிக்கிட்டு இருந்தியா?
நான் எதுக்கு உங்களை தேடணும்? சரி ஒரு அஞ்சு நிமிஷம் பாப்போம், வரலன்னா கேட்டை எடுத்து போட்டு பூட்டிட்டு போய் நிம்மதியா சாப்பிட்டுட்டு தூங்கலான்னு இருந்தேன்.
அப்போ சாப்பிடல.
அதே
அதான் ஏழு எட்டு மணிக்கெல்லாம் வெளுத்து வாங்குறிய. பதினோரு மணி ஆகுது இன்னும் சாப்பிடல.
உங்களை யாரும் இவ்வளவு நேரம் வராம இருக்க சொன்னது? இது தெரியாம தான் கேட்கேன். பதினோரு மணிக்கு வந்துட்டு ஏக்கணும் வேற. மனுஷனை கடுப்பேத்திக்கிட்டேன்.
அப்போ தேடி இருக்க, சாப்பிடாம காத்திருந்திருக்க.
அதெல்லாம் ஒண்ணு இல்ல. அப்பமே பாதி சாப்பிட்டுட்டேன், தூக்கம் வரல, அதான் மறுபடியும் சாப்பிட்டுட்டு தூங்க போறேன்.
ஓ சரி சரி சரி, எனக்கு முக்கியமான டியூட்டி இருக்குது, நான் கிளம்புறேன்.
என்ன கிளம்புறீங்களா? எதுக்கு?
நீ கேட்ட எடுத்து பூட்டிக்க, எனக்கு முக்கியமான டியூட்டி. ஒரு ஃபைல் இருந்தது, அது எடுக்க வந்தேன்.
ரொம்ப சாதிக்கிறாரு. அதெல்லாம் நைட்டுக்கு போறவங்க வந்து போக கூடாது. நான் கேட்ட இழுத்து பூட்டிடுவேன். ஏன்னா இது என் வீடு. உள்ள வந்ததுக்கு அப்புறம் வெளில போக முடியாது. ஓன்லி இன்கமிங், அவுட் கோயிங் கிடையாது.
என்ன வாழ்ந்துகிட்டு இருக்கா? இல்ல ஒன்னும் புரியல.
ஒரு வாட்டி உள்ள வந்ததுக்கு அப்புறம் வெளியில அனுப்ப முடியாது. உள்ள போங்க.
இல்ல எனக்கு முக்கியமான டியூட்டி இருக்குது.
அதான் முடியாதுன்னு சொல்றல, அதான் சொல்றல, உள்ள போங்க.
ஐயோ
என்ன ஐயோ?
சாப்பிடலான்னு நினைச்சேன், அப்புறம் ஒரு சின்ன வேலை. சரி வீட்டுல வேற ஃபைல் எடுக்க போண்டிருக்கு. ஃபைல் எடுத்துட்டு போற வழியில எனக்கு ஒரு பிடிச்ச ஹோட்டல் உண்டு, அங்க சாப்பிட்டுக்கலாம்னு நினைச்சு சாப்பிடாம வந்துட்டேன். என் ஃபைல் எடுத்துட்டு போகும்போது என்ன சாப்பிட்டுக்கலாம்னு நினைச்சேன். இப்ப நீ வெளியில உள்ள நான் சாப்பிட முடியாத.
சாப்பாடு தானே பிரச்சனை. உங்களுக்கு பிடிச்ச பிரியாணி இருக்கு, உள்ள வாங்க.
நீ தான் தரமாட்டே எனக்கு எதுவுமே.
இன்னைக்கு தரலான்னு மோட்டிவ் பண்ணிட்டேன்.
எதுக்கு?
அது எனக்கு இன்னைக்கு பர்த்டே.
உனக்கு இப்போ பர்த்டே இல்லையே?
இது சர்டிபிகேட் பர்த்டே. சர்டிபிகேட்ல எனக்கு இன்னைக்கு தான் பர்த்டே. அதான்
ஓ இப்போ சர்டிபிகேட்ல இருக்கிற பர்த்டே எல்லாம் கொண்டாட ஆரம்பிச்சிட்டீங்க.
எனக்கு டூ பர்த்டே.
டூ
சர்டிபிகேட் படி ஒன்று கொண்டாடுவேன். உண்மையிலே நான் பிறந்த அன்னைக்கு ஒன்று இருக்குவேன், அதுக்கும் கொண்டாடுவேன்.
சரிதான். அப்படி தரப்படலாம் விருது இருக்குன்னு சொல்லி.
ஒன்லி பிரியாணி மட்டும் தான் இருக்குது.
பசியோடு இருக்கவனுக்கு பழைய கஞ்சி கிடைச்சா கூட அமுதம். நீ பிரியாணியே கொடுத்தேங்க, பேர் அமுதமா தானே இருக்கும். வாங்கி சாப்பிடலாம்.
ஒரு சின்ன கண்டிஷன்.
என்ன குற்றாலம்?
இனிமேல் என்ன குற்றாலம் சொல்லக்கூடாது.
ஓகே ஓகே ஓகே, சத்தியமா இனி உன்னை பார்த்து குற்றாலம் குற்றாலம்னு சொல்லவே மாட்டேன். இனி நான் குற்றாலம்னு சொன்னேன்னு வச்சுக்கோயேன், ஏன் என்னை பார்த்து குற்றாலம்னு சொன்னேன்னு என்ன கேட்கலாம். இனி இந்த குற்றாலங்க வார்த்தையை நான் என் வாழ்க்கையில குற்றாலம்னு சொல்லவே மாட்டேன். எதுக்கு குற்றாலம்னு சொல்லிக்கிட்டு உன்னை கோவப்படுத்தி குற்றாலம் குற்றாலம்னு, அது எதுக்கு அந்த குற்றாலங்க பேரை சொல்லிக்கிட்டு சொல்லி?
ஐயோ தலையே சுத்துதே. ஒரே ஒரு கேள்வி தானே கேட்டேன், கிறக்கி அடிச்சு பதில் சொல்றானே. எவ்வா முடியலையே.
அதான் உனக்கு குற்றாலம்னு சொன்னா பிடிக்காது. இந்த குற்றாலங்க வார்த்தை நான் சொல்லி குற்றாலம்னு சொன்னா அப்புறம் உனக்கு கோவம் வரும். இந்த குற்றாலங்க பேரை கட்டாலே உனக்கு செம கோவம் வந்து நீ குற்றாலத்துக்கே போய் குற்றாலத்துக்கு அடிச்சு தரத்தி அது எதுக்கு இந்த குற்றாலம் குற்றாலம்னு சொல்லிக்கிட்டு குற்றாலங்க வார்த்தை கேட்டாலும் உனக்கு பிடிக்காம போய் அப்புறம் நான் சொல்றதுனால என்ன பிடிக்காம போய் எதுக்கு இந்த குற்றாலங்க வார்த்தையை சொல்லி சொல்லி சொல்லு பாப்பா. தேவையில்லை, இந்த குற்றாலங்க வார்த்தையை உனக்கு தேவையில்லைன்னு சொல்றேன். எதுக்கு குற்றாலம்னு சொல்லிக்கிட்டு? இனிமேல் என் வாயில இருந்து குற்றாலம் குற்றாலம் ஒரு காலமும் வரவே வராது. அப்படி எனக்கு தெரியாம குற்றாலம்னு சொல்லிட்டா கூட குற்றாலங்க வார்த்தை நீ மறந்துடு. குற்றாலத்துக்கு எதுக்கு போய் பேசிக்கிட்டு சொல்லு. உன் மண்டை கபாலத்துக்குள்ள ஏகப்பட்ட சூடு, கொழுப்பு, திமிரு, அடங்காப்படுத்தணும் எல்லாம் நிறைஞ்சு இருக்குது. இதுக்கு ஒரே சொல்யூஷன் என்ன, குற்றாலத்துக்கு போய் குற்றால அருவியில குளிச்சு குற்றால தண்ணி உன் மண்டை கபாலத்துக்குள்ள இறங்கி அந்த சூட்டு சூடு சொர்ணம் எல்லாத்தையும் எடுத்து அது எடுத்து அதுக்கப்புறம் நீ குற்றாலத்துல இருந்து இங்க வந்து
கழுத்து நெரிச்சு கொன்னுடுவேன் பாத்துக்கங்க.
உங்களுக்கு ஏகப்பட்ட திமிரா இருக்குதே. குற்றால தண்ணியில குளிச்சு வந்தவளுக்கு இவ்வளவு ரோசம் ஆகாது. ஆமா,
பிரியாணி வேணுமா வேண்டாமா?
அது எப்படி வேண்டான்னு சொல்லுவேன்? அப்படி நான் வேண்டான்னு சொன்னா நான் இங்க இருந்து வெளில போக வேண்டியது இருக்குமே, அப்புறம் நீ ஒத்தையில இருக்க வேண்டியது இருக்கும். அது எதுக்கு?
ஆஹா, தெரிஞ்சு போச்சு பையன் உள்ளக்கு.
இல்ல உனக்கு பிடிக்கலன்னா சொல்லி நான் வேணா வெளியில போயிட்டு ஃபைல் எடுத்துட்டு அப்படியே போயிட்டு அந்த பிடிச்ச ஹோட்டல்ல சாப்பிட்டுட்டு அப்படியே விடிஞ்சதுக்கு அப்புறம் வரலாம். ஆனா நான் வந்து பார்க்கும்போது இங்க எப்படி இருக்குமோ யாது இருக்குமோ எனக்கு தெரியாது. அதனால
பிரியாணி ஆறதுக்குள்ள வந்து சாப்பிடலாம்.
அதாவது
வாய பொத்துல ஓவரா சொல்லிட்டேன். எதுக்கு இவ்வளவு பாடுன்னு கேட்க, எதுக்கு இவ்வளவு பாடுபடுத்துறீங்கன்னு கேட்க.
இல்ல சொன்னேன். அதுக்கு என்ன அர்த்தம்?
பொத்திக்கிட்டு வாங்கன்னு அர்த்தம்.
நல்ல மரியாதை.
நீங்க பேசுற பேச்சுக்கு இவ்வளவு மரியாதையே ஓவர் தான். மரியாதை வாங்க சொல்லிட்டேன்.
எனக்காக ஆசை சமைச்சா?
சோதிக்கிறானே. இல்ல எனக்காக சமைச்சேன். எனக்கு பர்த்டே இல்ல, அத செத்த நாய் இல்ல சாரி, இதை நம்ம வீட்டுல ஒண்ணும் போட்டு வளர்க்கலையே, ஏகப்பட்டது மிச்சம்.
இல்ல நான் ஃபைல் எடுத்துட்டு கிளம்புறேன். எனக்கு பிடிச்ச ஹோட்டல்ல பிடிச்ச சாப்பாடு நான் சாப்பிட்டுட்டு நாளை காலையில வாரேன். வந்து பார்க்கும்போது இது எப்படி இருக்குமோ எனக்கு தெரியாது.
உங்களுக்காக ஸ்பெஷலா சமைச்சேன்.
ஆஹ் அப்படி உண்மை சொல்லணும்.
கோத்த கலப்பமே, கோத்த கலப்பமே உள்ள வாங்க.
இல்ல நான் பாட்டுக்கு ஃபைல் எடுத்துட்டு போற வழியில பிடிச்ச ஹோட்டல்ல எனக்கு பிடிச்சதை சாப்பிட்டுட்டு நான் அப்படியே டூட்டி பார்த்துட்டு காலையில வரும்போது இங்க எப்படி இருக்குமோ எனக்கு தெரியாது.
வாங்கல, எதுக்கு வெளியில நின்னு பேசிக்கிட்டு? இன்னைக்கு வேற எனக்கு பர்த்டே, நீங்க இன்னும் எனக்கு விஷ் பண்ணவே இல்ல.
நீ ஏதோ கோவமா இருக்க மாதிரி இருக்குது.
ஐயோ ஐயோ, சின்ன பிள்ளைத்தனமா இருக்குது. எதுக்கு கோவம் சொல்லுங்க. எனக்கு இன்னைக்கு பர்த்டே, உங்களுக்காக ஸ்பெஷலா சமைச்சிருக்கேன், வாங்களே.
அப்படி வாடி வலிக்கு இன்னும் பேச்சு.
சரி உள்ள வாங்க.
ஃபர்ஸ்ட் டைம் எனக்காக ஒருத்தி சமைச்சு எடுத்து வச்சிருக்குது. பாப்போம் எப்படி இருக்குன்னு பாப்போம்.
அதெல்லாம் நல்லதா இருக்கும், வாங்க.
Happy birthday.
Thank you. இப்படிலாம் சொல்லக்கூடாது.
தமிழ் மொழி போல் அழிவில்லாமல் நீடோடி பேரும் புகழும் பெற்று நல்வாழ் வாழ்க. இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள்.
அது எப்படி
தெரியும், இன்னைக்குதான் உண்மையான பிறந்த நாள்னு தெரியும். அதான் டியூட்டி முடிஞ்சு வந்தேன், கிஃப்ட் வாங்க மறந்துட்டேன். அதான் மறுபடியும் டவுனுக்கு போயிட்டு வாங்கிட்டு வர நேரம் ஆயிட்டு. அவ்வளோதான், ஃபைல்லாம் எடுக்க வரல. இந்தா. ம், ஏன் என்கிட்ட கிஃப்ட் வாங்க மாட்டியா?
அப்படிலாம் இல்லை.
ம், இந்தா, உனக்கு ரொம்ப பிரயோஜனப்படும், ரொம்ப தேவைப்படும், அதான் இதை வாங்கினேன். இந்தா.
Thanks.
Thanks எல்லாம் வேண்டாம், செம பசி, எனக்கு சாப்பாடு கொடு.
ம் சரி வாங்க.
நாய்க்காக சமைச்சியா?
ம் உங்களுக்காக தான் சமைச்சேன், வாங்க.
அப்போ செம ருசியா இருக்கும்னு சொல்லு.
ம் வாங்க.
எங்க பாரு, ஒரு மனுஷியா நீ உன் கடமையில இருந்து தவறல. நீ சரியா பண்ணிக்கிட்டு இருக்க, பிரியா புலம்பிக்கிட்டு இருக்க.
மீனாவுக்காக தான் உடஞ்சி போயிட்டா.
அவ பட்ட கஷ்டத்துக்கெல்லாம் சேர்த்து இனி சந்தோஷமா இருப்பா. எனக்கு அப்படிதான் தோணுது. பொதுவாவே நம்ம எவ்வளவு உபத்திரம் அடையுதமோ அதுக்கான நன்மையை நம்ம அடையும். இப்போ அவளுக்கு உபத்திர காலம், அடுத்து பாரு அவ இப்பவும் சந்தோஷமா இருப்பா. எனக்கு அப்படிதான் தோணுது.
உங்க வாய் மொத்தம் பறிச்சா நல்லதுதான்.
நிச்சயமா சொல்றேன், மீனா சந்தோஷமா இருப்பா.
சரி நீங்க தூங்குங்க, நேரம் ஆகுதுல்ல. எவ்வளோ நேரம் முடிச்சிருப்பீங்க? ஏற்கனவே நாலு நாளா நீங்க சரியா தூங்கல. தூங்குங்க.
இல்லம்மா, நீ கொஞ்ச நேரம் தூங்கு. எனக்கு இந்த கேஸ் விஷயமா நாலு நாள் நான் பார்க்காம இருந்தேன். அந்த ஃபைல்லாம் கொஞ்சம் பார்க்க வேண்டியிருக்கு, நான் பார்த்துட்டு தூங்குறேன்.
உடம்புக்கு எடுத்துக்கிட்டு அப்படி பார்த்துட்டு இருக்கணுமா? தூங்க வேண்டியதானே?
இல்லம்மா, முக்கியமான கேஸ், நாளைக்கு நான் கோர்ட்டுக்கு போய் தான் ஆகணும். அது இப்போ உட்காந்து பார்த்தா தான் முடியும். நீ தூங்கு. காலையில அமுச்சு விடட்டா?
இல்லைங்க, நீங்க நீங்க வேலையை பாருங்க.
அதுக்கு என்ன, இரு நான் காலை அமுச்சு விடுறேன்.
ஐயோ பரவாயில்லைங்க, நீங்க வேலையை பாருங்க.
அது கிடக்கட்டும், ஃபர்ஸ்ட் உன்னை தூங்க வச்சுட்டு அதுக்கப்புறமா நான் பார்த்துக்கிறேன். ஏய் தூங்கு, காலை அமுக்கிட்டு இருக்கல, அசந்து தூங்கு. ஏன்டி ஏன் தூங்காம இருக்க?
ஏதோ மனசுல ஓடிக்கிட்டே இருக்குது.
இல்லட்டா நீ யோசிக்கவே மாட்ட, இப்ப சொல்லியா கொடுக்கணும். தூங்குடி.
ம், நீங்க ஏதாவது பேசிட்டே இருங்க, நான் கேட்கணும்.
ம், என்னடி பேசுனா?
ஏதோ தேவையில்லா சிந்தனை அந்த மாதிரி இருக்குது. நீங்க ஏதாவது பேசுங்க, அது அப்படியே மறைஞ்சிரும்.
ம் சரி, அப்போ நம்ம பழைய காதல் கதை பத்தி பேசலாமா?
ம் பேசுங்க, நான் கேட்குறேன்.
நீ மாறவே இல்லை தெரியுமா?
ஏன்?
எனக்கு என்னமோ அன்னைக்கு பத்த மாதிரி தான் இருக்குது.
அப்பெல்லாம் ஒன்றும் இல்லை.
இல்லடி, எனக்கு என்னமோ அப்போ பத்த மாதிரி தான் இருக்குது.
எதை வச்சு அப்படி சொல்றீங்க?
எனக்கு இன்னும் அந்த போல்டான துரு துருன்னு பேச்சு சாமர்த்தியம், அறிவு, அழகு எல்லாம் நிறைஞ்ச அன்னக்கிளியா தான் இப்பவும் தெரியல.
அப்படின்னா இப்ப இந்த எதுவுமே இல்லைன்னு சொல்லி காட்டி குத்தி காட்டுறீங்க.
அப்படி சொல்லுவேன் இல்ல, அப்படியே எனக்கு இன்னும் தெரியுதுன்னு சொன்னேன்.
அப்படின்னா இப்ப இல்ல, அப்படிதானே?
ஆமாடி, உன்கிட்ட பேச ஜெயிக்க முடியும் பாரு. ம், இனி உன்கிட்ட பேச ஜெயிக்க முடியாது. நீ எனக்கு தூக்கம் தள்ளி.
நோ, நான் தள்ள மாட்டேன். எதை சொல்லுங்களா சொல்லுங்க.
மரியாதை தள்ளி பட சொல்லிட்டேன். தள்ளி பட, எனக்கு தூக்கம் வருது.
நோ, நான் தள்ள மாட்டேன். நான் இப்படித்தான் படுத்திருப்பேன். நீங்க எதை சொல்ல வந்தீங்க, என்கிட்ட மறைக்கிங்க, சொல்லுங்க.
புத்திசாலி பொண்டாட்டியா இருந்தாலும் சரி, மூளையே இல்லாத பொண்டாட்டியா இருந்தாலும் சரி, படிச்ச பொண்டாட்டியா இருந்தாலும் சரி, படிக்காத பொண்டாட்டியா இருந்தாலும் சரி, ஆனா உங்களுக்கு ஒரு குணம் இருக்கும் பாரு.
என்ன குணம்?
ஆஹ், குழந்தை குணம். அப்படி பச்சை பிள்ளையாவே மாறுவீங்களடி.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லை.
இல்லடி நிஜமாதான். இப்பதான் ஒரு குட்டி பாப்பா வந்துட்டு வந்துட்டு வெளில போனா நான் பார்த்தேன்.
ம் போங்க.
நிஜமா குட்டி அன்னைக்கு வந்துட்டு வந்துட்டு போனா நான் பார்த்தேனே. No no.
ம், போங்க.
அட வெக்கப்படும் போது கூட அழகா தாண்டி இருக்க.
நீங்க ஐஸ் வச்சதெல்லாம் போதும், போங்க. எனக்கு தூக்கம் வந்துட்டு.
தூக்கம் வந்துட்டு.
ஆமாம்மா, எனக்கு தூக்கம் வந்துட்டு.
சரி தள்ளி போடு, நானும் தூங்க போறேன்.
அதான் நோ சொல்லிட்டல.
ஐயோ சமத்தி செல்லம். சரி தூங்க.
ஏங்க எங்க
என்னங்கங்க
ஏங்க
என்னங்கங்க ஏங்க சொல்லுங்கங்க என்னங்கங்க?
ஐயோ, நான் சொல்றதை கேட்பீங்களா மாட்டீங்களா?
ம் நீங்க சொல்றது மட்டும் தாங்க நான் கேட்பேங்க. சொல்லுங்கங்க.
ஐயோ, இப்படி பேசாதீங்க, அப்ப நான் சொல்ல மாட்டேன்.
சரிடி செல்ல பொண்டாட்டி, என்ன சொல்ல வந்த சொல்லு.
அது இல்ல, அது
ஆஹா முக்கியமானது ஏதோ சொல்ல வரா அப்படிதானே?
ஆமாமா.
என்ன?
ஆ, தூக்கம் வந்துட்டு.
கள்ளி
ம், போங்க. நான் முக்கியமான சொல்ல வந்தேன். நீங்க இப்படி பேசினா தான் நான் சொல்லாம போயிட்டேன் தெரியுமா?
ஒன்னா?
தூங்கிட்டேன்.
அட ஆமா, பூனைக்குட்டி உடனே தூங்கிட்டு.
பூனை குட்டின்னு சொன்னீங்க, அதுக்கப்புறம் தான் இருக்கு.
ஐயோ பொம்மை குட்டி பேச்ச பாரு செல்லம் போல தூங்கிட்டா. எப்போ நீ எனக்கு குழந்தை தாண்டே. ஊருக்கு வேணா நீ எப்படி வேணாலும் இருந்துட்டு போ. புத்திசாலி, அனுபவசாலி, மெச்சூர்டு, எப்படி வேணாலும் பாட்டி அத்தை எந்த உறவும் இருந்துட்டு போ. எப்பவுமே நீ எனக்கு குழந்தைதான். என் பொண்டாட்டி எனக்கு குழந்தைதான். இந்த அன்னக்கிளி குழந்தையா நடந்துக்கிறது என்கிட்ட மட்டும்தான். அப்போ அவளுக்கு என் மேல எவ்வளவு காதல் இருக்கணும். I love you பொண்டாட்டி, I love you பொண்டாட்டி.